வந்து நான் வந்து த்ரீ ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணேன். தம்பி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னார், நான் த்ரீ ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணேன்.
அது எவ்வளோ வருது அந்த அஞ்சு ஆம்பு?
அஞ்சாயிரம் ரூபா வரணும்.
என்ன கம்பெனி அது?
இது வந்து நம்மளுக்கு கம்பெனி எல்லாத்தையும் எல்லாத்தையும் வந்து வச்சோண்ணா.
என்ன கம்பெனி? கென்வுட். ஆ சரி, ஓகே, கென்வுட்டு. கீழே இருக்கிறது வந்து குர்ஸ்வெல். ரைட்டு, ஒர்க்கிங்கா?
நம்ம வாங்கி எல்லாம் நல்லா இருக்கும். நம்ம வாங்கிட்டு வருவோம், அப்படியே வைப்போம்.
சரி
யாராச்சும் இப்போ கொஞ்சம் இறை கரெக்டாக கம்மி பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, ஓகே.
அவங்க
அஞ்சாயிரம் வரும். எவ்வளோ ஃபைனல் கொடுப்பீங்க அது?
என்ன லாஸ்ட்டு ஒரு ஃபோர் ஃபைவ்னா பண்ணிடலாம்.
ஃபோர் ஃபைவ் என்ன பண்ண ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
புதுசுலாம் ரேட்டு அதிகமாக இருக்குண்ணா.
கீழே இருக்கிறது?
இது இந்த கேட்டிங்களாம்மா?
இல்லை இல்லை, அதே கீழே இருக்கிற ஆம்ப் இன்னொன்று ஒன்று இருக்குது பாருங்கள்.
அதுவும் அந்த மாதிரி தான், டூ ஃபைவ் வரும்.
டூ ஃபைவ் வரும் அது.
ஆமாம், லாஸ்ட்டு ரேட்டு.
மானிட்டர்லாம் இருக்குது, மானிட்டர்லாம் வந்து ஒர்க்கிங்கா?
நம்ம அது கரண்ட்டில் போட்டு பார்க்கல, நம்ம நம்ம செக் பண்ணி பார்க்கல.
சரி, செக் பண்ணி பார்க்கல.
கம்மி ரேட்டில் வரும்.
ரைட்டு.
சில நல்லா இருக்கும், சில சின்ன ப்ராப்ளம் இருக்கும், அவங்க பார்த்துப்பாங்க.
ஆ, சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். அது அந்த கேமரா பின்னாடி ஒர்க்.
இதெல்லாம் ஷூட்டிங்காரங்களுக்கு வச்சிருந்தேன்.
ஆ,
ஷூட்டிங்காரங்க அப்படியே ஷோவாக அப்படியே ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணுறாங்களே, அவங்க வந்து எடுத்துன்னு போய் ஏதாச்சும் பண்ணுவாங்க.
எடுத்துன்னு போவாங்க. ஓகே, அதெல்லாம் எவ்வளோ வருது?
இதெல்லாம் நான் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படி தான்.
ஃபைவ் ஹண்ட்ரடு. ஒரு கலெக்ஷன் பண்ணுறவங்க கூட வாங்குவாங்கல்ல, ஐநூறுரூவா.
ஆமாம்,
அது லாஸ்ட் ப்ரைஸ்னால் எவ்வளோ கொடுப்பீங்க?
அது ஒரு ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த சின்ன டிவியும் இந்த கேமராவும் வாங்கியிருந்தேன். ரெண்டுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வாங்கியிருந்தேன். தம்பி வந்து கேட்டோன்னே கொடுத்தாரு. அவர் வந்து.